வாங்க வாங்க, நேரத்தோடி போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வருவோம்.
எதுக்கு தான் ட்ரெஸ்ஸு?
எப்ப அடுத்த வாரம் உங்க ரெண்டு பேருக்கும் ரிசப்ஷன் இருக்குல்ல, ரிசப்ஷனில புது ட்ரெஸ் தானே போடுவாங்க. அதெல்லாம் வேண்டாம்க்கா, ஏதாட்டும் ஒரு பழைய துணியை உடுத்திட்டு நிற்கும். ரிசப்ஷன்ல பழைய துணி உடுத்திட்டு நிப்பாங்களா? இந்த ரேக்கப்ல இப்படிதான் பேசிட்டு கிடக்கும். வாங்க வாங்க வாங்க, ரிசப்ஷனிக்கு துணி எடுக்க போவோம்.
சரி வா.
இங்க முகூர்த்த பட்டெல்லாம் நல்லா இருக்கும். பட்டு எடுக்கிறதுனாலும் சரிதான், இல்லைன்னா இந்த ஒரு ட்ரெஸ் மாதிரி போடுவாவல்ல, ஒரு பெரிய பாவாடை, ஒரு அரை சட்டை மேலே, அதுக்கு மேலே பாதி மூடியும் மூடாமலும் ஒரு தாவணி, அது பேர் என்னமோ சொல்லுவாவல, லாங்கா. ஆ ரிசப்ஷனிக்கு அது போட்டாலும் சரிதான், சேலை உடுத்தினாலும் சரிதான். எதுமா வாங்க போற? எது விலை கம்மியா இருக்கோ அது போதும். நான் கூட பரவாயில்லம்மா, ஆனா நீ தான் ஒரிஜினல் பிச்சைக்காரி மாதிரியே பண்ணுத. இல்லக்கா, உங்களுக்கு வீண் செலவு வைக்க வேண்டாமேன்னு பார்த்தேன். சும்மா நல்ல ட்ரெஸ் எடுங்க ரேகாக்கா. தெருவுல நின்றுட்டு இருக்க வேண்டாமா, வாங்க உள்ள போவோம். பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா. ஐயோ, ரோட பார்த்தோன்னே நம்ம பாட்டு ஞாபகத்துக்கு வந்துட்டா பிச்சை பாட்டு.
ஏமா ஏமா ஏமா, வெளியே போமா, பிச்சைக்காரி தானே நீ?
ஒரு நிமிஷம், நான் பிச்சைக்காரி தான்ப்பா, ஆனா நான் இப்ப துணி எடுக்க வந்திருக்கேன். அதனால என்ன ஏதுன்னு கேட்காம கத்தாத.
பிச்சைக்காரி என்ன துணி எடுக்க முடியும்? ஆ, மிஞ்சி போனா ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்கு எடுக்க முடியுமா? வெளியே போமா.
1,00,000 ரூபாய்க்கு துணி எடுக்க வந்திருக்கேன்ப்பா. உன் கடையில தான் இல்லைன்னா சொல்லி நான் போறேன்.
கதை விட்டுக்கிட்டு இருக்காத. இங்க வந்து இங்க வேலை பார்க்குற ஸ்டாஃப்ட பிச்சை எடுக்க வந்திருக்கியோ?
இன்னும் 5 வருஷத்துல இதே மாதிரி கடை கட்டி விட்டுருவேன், ஒழுங்கா இருந்துக்கோ சொல்லிவிட்டேன்.
யோ, என்னையா ஓவரா பேசிட்டு இருக்க? ஆ, கடையில் நாங்கள் சாரி தான் எடுக்க வந்திருக்கோம்.
அவ்வளவும் பிச்சைக்கார கூட்டம், போய் மேல போய்.
சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்து கடையில போய் வாங்குறோம், அவ்வளோதானே. உன் கடையை விட்டு எங்களுக்கு கடையே இல்லையா?
உண்மையிலே வாங்க வந்திருப்பாங்களோ? சரி அனுப்பி விடுவோம். சரி நேரா போய் வலது பக்கம் திரும்பினீங்கன்னா அங்கே சாரி செக்ஷன் இருக்கும். முகூர்த்த பட்டெல்லாம் அங்கதான் இருக்கும், போய் பாருங்க.
கடைக்கு உள்ள வந்துட்டு அவங்க உன் கஸ்டமரு. அவங்க பிச்சைக்காரங்களா இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, அதை நீங்க யோசிக்க கூடாது. முதல்ல எப்படி ஒரு ஆள்கிட்ட பழகணும்னு கத்துக்கிடுங்க, சரியா?
சாரிம்மா.
சாரி பூரி கக்கூசுக்கு போனி. பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா. ஒரு நாளைக்கு 100 வாட்டி பாடுதேன், எப்படி மறக்கும்? சரி போ.
பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா. நல்ல வைபா இருக்க பாட்டு. சொல்லுங்கம்மா, என்ன மாதிரி துணி பாக்கீங்க?
இந்த ரிசப்ஷனிக்கு போடுவாங்கல்ல லங்கா துணி, அது.
லங்கா துணியா? ஓ லெஹங்காவா? ரெடிமேடா வேணுமா இல்ல தைக்காதது வேணுமா?
பின்னாடி மண்டையில துணி கட்டியிருக்கால, அந்த பிள்ளைக்கு தான். அது ஆளுகி குச்சி மாதிரி தான் இருக்கும். ரெடிமேட் ஒன்று கொடுங்க. இவளுக்கு அளவுக்கு எடுத்து தச்சுக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. நல்லா ஆளு குண்டு கணக்கா இருந்தா அளவு எடுத்து தைக்கலாம்.
ஆ, கொஞ்சம் முன்னாடி வாங்க. இவருக்கா லெஹங்கா?
ஐயா, இவன் ஆம்பளை பையன். அந்த பின்னாடி மண்டையில தலப்பாக்கட்டு கட்டியிருக்காள் அவளுக்கு.
குட்டக்கா முன்னாடி வாங்க. ஆ, உங்களுக்கு ஒரு 28 26 கரெக்டாக இருக்கும். இங்க இருக்கு பாருங்க கலர் கலரா. இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
எனக்கு சிவப்பு கலர் பிடிக்கும், கோல்டன் கலர் பிடிக்கும். ரேகா நல்லா பாருன்னு, உனக்கு பிடிச்ச கலரா எடுத்தா போதும். அவசரமா ஒன்று எடுக்காண்டாம். வளைய பத்தி யோசிக்கவே செய்யாத. ஆ சரிக்கா. அந்த சிவப்பு கலர் லெஹங்கா எடுங்க. அவ சிவப்பு கலர் கேட்டிருக்கா. அப்ப மாறி உனக்கு என்ன கலரு?
சிவப்புக்கு மேட்சா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டால் நல்லா இருக்கும். நான் ஒயிட் அண்ட் ஒயிட்ல கோட்டை எடுத்துக்கிறேன்.
ஆ சரிப்பா, எதுனாலும் எடுத்துக்கிடு.
இந்தாங்கக்கா, இந்த லெஹங்காவை வாங்கிக்கிடுங்க. நீங்க கட்டையா இருக்கிறதுனால இதை கொஞ்சம் மடிச்சு தைக்கணும்.
ஆ டெய்லர்ட்ட கொடுத்து தைச்சுக்கிடுதோம்ப்பா. பேக் பண்ணிருங்க. ஏட்டி இருளாயி, நீயும் எடுத்துருக்கலாம்லாட்டி இந்த லங்கா துணி. எனக்கு கல்யாணம் வைக்கும் போது வாங்கி கொடுமா. எதுக்கு ஈஸ்வரி அக்கா இவ்வளோ ரூபா செலவு பண்ணி வாங்கி கொடுத்துருக்கீங்க? ரொம்ப ரேட் ஆயிருக்கும். ஏம்மா காசெல்லாம் எனக்கு தூசு மாதிரி. நான் நாலு இடத்துல பிச்சை எடுத்தனாலும் சேர்த்துக்கிடுவேன். இன்னைக்கு நீங்கள் சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதுமா. நம்ம போய் ரிசப்ஷனிக்கு உண்டான வேலையை பார்ப்போம்.
எங்க அம்மா கூட எங்க மேல அக்கறையே இல்லாம இருக்கான. நீங்க எவ்வளோத்துக்கு செய்யறீங்க ஈஸ்வரியத்தை?
திடீர்னு செத்து போயிருந்தோம். என்னத்தை கொண்டு போகிறோம்? நல்லா பிச்சை எடுத்து நிறைய சேர்த்து வச்சிருக்கேன். அதை நல்லா எல்லாத்துக்கும் கொடுத்து சந்தோஷமா இருக்கணும். அது எனக்கு தெரிஞ்ச பிள்ளைகளோ எனக்கு வேண்டியப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சந்தோஷப்படுத்தி வைப்பேன். என் மவளுக்கும் நல்ல கல்யாணம் வைப்பேன் பார்த்துக்க. நிறைய நகைப்பட்டு பெருசா. மூக்கத்தை கிடக்கு. உன் கல்யாணம் நல்ல ஜாம் ஜாம் நடக்கும். சரி வாங்க போவோம். எவ்வளோ பாசமா இருக்காங்க. இவங்களுக்கு என்ன கை மாறி செய்ய போறேனோ தெரியல.
சுண்டல்மா, இன்னைக்கு நான் முதல் முறையா ஆட்டோ ஓட்ட போறேன், சவாரி போறேன்.
நல்லபடியா ஓட்டிட்டு நல்லபடியா வா. நல்லா நிறைய காசு சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தோடி ஓட்டு. ஒரு வாட்டி ஓட்டிட்டு அப்புறம் எங்கேயாட்டும் ஒரு இடத்துல நிறுத்தி தூங்கிறாத, சரியா? நல்லா தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். உழைக்கிற வயசுல உழைச்சாதான் பின்னாடி உட்கார்ந்து கொஞ்சமாட்டு கஞ்சி குடிக்க முடியும்.
கிளவி மாதிரி பேசாத சுண்டல்மா.
கிளவி மாதிரி பேசுறேனா? நெசத்தை தானே பேசிட்டு இருக்கேன்.
சரி சுண்டல்மா, நான் ஆட்டோ எடுக்கேன்.
ஆட்டோ எடுக்கிறதுக்கு முந்தி முதல்ல எங்க அண்ணா அண்ணிக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே போவோம். எங்களையும் அங்க கொண்டு விட்டுரு.
நீ இன்னைக்கு வேலைக்கு போலையா?
ஆமா, இதுல மட்டும் கரெக்டா இரு. நான் அப்படியே எங்க அண்ணன் வீட்டுல இருந்துட்டு ஒரு மதியம் போல நான் கிளம்பிடுவேன். வா போவோம்.
ஓகே சுண்டல்மா.
சின்ன ஓனாண்டி தங்கம், இது உன் ஆட்டோ. உன் பேரு எழுதணும். விக்ரம். விக்ரம்னு எழுதுவோம்ல.
சுண்டல்மான் சீக்கிரம் வந்து யாரு?
ஆ போட்டு போட்டோம்.
அட, நம்ம தங்கச்சிம்மா ஆட்டோ வந்திருக்கு. சுண்டல்மா இறங்கி வா.
என்ன இன்னைக்கு இவர் முதல் தடவையா சவாரி ஓட்ட போறாருன்னு நீ தானே ஆசீர்வாதம் பண்ணணும். பெரிய ஓனாண்டி, அண்ணா அன்னைக்கு காலைல போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு.
ஓகே.
மச்சான் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. எக்கோ என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
மாப்பிள்ள, இனிமே இந்த மாதிரி கால்லெல்லாம் விழாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு.
நீ வயசுல மூத்தவன், அது மட்டும் இல்லாம நீ தான் ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்க. நீ ஆசீர்வாதம் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
நல்லா ஆட்டோ ஓட்டி பெரிய ஆளா வருவீங்க மாப்பிளோய். மச்சான், ஆட்டோ ஓட்டி எப்படி பெரிய ஆளா வர முடியும்? ஒரு காரு காரு வாங்கினா கார் டிரைவர் ஆகி அது பெரிய ஆளா வரலாம்.
இந்த ஆட்டோவை நல்லா ஓட்டி நல்லா சம்பாதிச்சு கார் எடுத்துருங்க தம்பியோய்.
ஆ சரிக்கா.
மகேஷ், நீ ஆட்டோ எடுத்துட்டு சவாரி கிளம்பு. நான் கொஞ்ச நேரம் அண்ணன் வீட்டுல இருந்துட்டு அப்புறம் மதியம் ஆபீஸ்க்கு போயிருவேன்.
ஓகே சுண்டல்மா.
இன்னைக்கு மதியம் வரைக்கும் இங்க தானே இருப்பேன். இருங்க சுந்தரி மைனி, இன்னைக்கு உங்களுக்கு நான் நல்ல சிக்கன் எடுத்து குழம்பு வச்சு தாரேன்.
ஐயோ சிக்கனா, நம்ம இருந்தா திங்கலாமே. ஆனா சுந்தரி கொன்னே விடுவா.
சும்மா இருங்க மைனி, இங்க தானே இருக்கேன். சிக்கன்லாம் ஒன்று எடுக்க வேண்டாம். நீங்க எனக்கு என்ன புளிக்குழம்போ ரசமோ அதை எனக்கு கொடுத்தா போதும். அதெல்லாம் இல்ல, சிக்கனோ இல்ல மீனோ ஏதாட்டும் ஒண்ணு இன்னைக்கு எடுத்து நம்ம சாப்பிடுவோம்.
எந்த சவாரி வந்தாலும் மதிய சாப்பாட்டுக்கு இங்க வந்துடணும்.
மகேஷ், நீ போலையா?
ஆ கிளம்பிட்டேன். இரிமா தங்கச்சி. இதுதான் ஆட்டோ ஸ்டாண்டா? சரி, நம்ம ஆட்டோவை இங்க நிறுத்துவோம். யாருன்னா இவன் நம்ம ஆட்டோ ஸ்டாண்ட்ல கொண்டு ஆட்டோ விட்டுட்டு இருக்கான்? ஆமா, வா கேப்பு என்னன்னு. ஹலோ, யார் வெளியே வாங்க, ஆட்டோல இருந்து வெளியே வாங்க. ஐ, முதல் சவாரி. எங்கண்ணா போனோம்? எங்க போகணுமா? யாரு நீ ஆட்டோ ஸ்டாண்ட்ல வந்து ஆட்டோ விட்டுட்டு இருக்க? தம்பி, தம்பி நீயா? நல்லா இருக்கியாப்பா? இன்னைக்கு யாருன்னு தெரியுதா? நான் தான் அப்துல்லு. நம்ம ரெண்டு பேரும் அந்த வெளிநாட்டுல மாட்டிக்கிட்டு ஒட்டகம் மேட்சமே. அப்துல்லண்ணே நல்லா இருக்கீங்களா? எனக்கு எத்தனை மாசம் ஆயிட்டுன்னு பார்த்து ஏன்னா போன நம்பரை மாத்திட்டீங்க? வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தோம்லப்பா, கடன் தொல்லை நிறைய இருந்தது. நம்பரையும் ஊரையும் மாத்திட்டேன்ப்பா. இங்கே பக்கத்துல ஊர்ல தான்ப்பா நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் நேற்று தானே புது ஆட்டோ எடுத்தேன். நானும் இப்போ ஆட்டோ ஓட்ட தானே வந்திருக்கேன். நல்லா இருக்கியாப்பா? இந்த மகாராஜா தம்பி எப்படிப்பா இருக்கு? நம்மளெல்லாம் காப்பாத்தின தெய்வம். அந்த பையனை பார்க்கணும் ஒரு நாள் போய். ஆ தானே நல்லா இருக்காவோ. ஏன்னா உங்களுக்கு தெரியுமா அந்த பையனை? ஆமா, எனக்கு நல்ல பழகுன பையன்தான். ஆபத்துல என் கூட கிடந்த பையன். அந்த கதையெல்லாம் இருக்கட்டும், முதல்ல ஆட்டோ ஸ்டாண்ட்ல விடனா அதுக்குள்ள ரூல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சொல்லுங்க. இப்ப எனக்கு நல்ல பழகுன பையன்பா, நீயே சொல்லி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இங்க ஒரு தம்பி, ஆட்டோ ஸ்டாண்ட்லலாம் ஆட்டோ விடுறதுக்கு ஒரு ரூல் இருக்கு. முதல்ல வந்து நீ ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து 1,00,000 ரூபாய் டெபாசிட் பணம் கட்டணும் பார்த்துக்கிட்டு. அதுக்கப்புறமா வரிசைக்கு நிற்கணும். யார் முதல்ல வந்தாங்களோ அவங்க தான் சவாரிக்கு போவாங்க. அதே இது உன்னைய வந்து ஒரு ஆள் கூப்பிடுதாங்கன்னாலும் நீ வந்து எங்களை தான் மாற்றி விடணும். நீ போயிட்டு கூட்டிட்டு போக முடியாது. இது என்ன அநியாயமா இருக்கு? 1,00,000 ரூபாய்க்கு நான் எங்க போறது? அது மட்டும் இல்லாம என்னைய கூப்பிட்டாங்கன்னா நான் தானே போவேன். அதான் ஆட்டோ ஸ்டாண்டுடைய ரூலு. இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணாதான் நீங்க ஆட்டோ விட முடியும். இல்லைன்னா ஆட்டோவை நீங்க விடவே முடியாதுப்பா. எங்க நீ நிறுத்தாலும் இல்லை நாங்கள் விட விட மாட்டோம். ஆட்டோ ஸ்டாண்ட்ல தானே விடக்கூடாது, நான் வேற எங்கேயாவது ரோட்ல விட்டுக்கிடுவேன். ஆ அது உன் சௌகரியம், எங்கேயும் விடு. இப்போ ஆட்டோவை எடு.
அப்துல் அண்ணே, என்னண்ணே இதெல்லாம்? தம்பி, அதான்ப்பா ரூலு. நானே ஒத்த ரூபா இல்லாம என் பொண்டாட்டி நகையை வித்து 1,00,000 ரூபா கெட்டிட்டு தான் இந்த ஸ்டாண்டுக்கு வந்திருக்கேன். நாளையும் பொண்டுட்டே போய் ரூபாய் கிட்ட செருப்பு கொண்டு அடிப்பா. சரி, நான் ஆட்டோ எடுத்துட்டு போறேன். கிளம்பு கிளம்பு கிளம்பு. தம்பி, உன் நம்பர் தாப்பா. ஆ, நம்பர்லாம் தர முடியாது. ஆட்டோ விடக்கூடாதான், நம்பர் வேணுமா நம்பர்? வழி விடுங்க, வழி விடுங்க. தம்பி, மகாராஜா நம்பராவது கொடுத்துட்டு போ. அதெல்லாம் என்கிட்ட இல்லை. கோவப்பட்டான் போலுக்கு, பாவம். எல்லாத்துக்கும் ஒரே கட்டுப்பாடு தான். அவனுக்கு தனியாலாம் இது பண்ண முடியாது. சரி வாங்கண்ணே, நம்ம போய் ஆட்டோ கிட்ட நிற்போம்.
ஏட்டி, என்ன மூச்சரைக்க ஓடி வந்து உட்காந்துருக்கேட்டி? ஆமா ஆமா, நாங்க ஒரு சம்பவம் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். என்னடி சம்பவம்?
பானுமதி மண்டையில முன்னாடி இருக்கிற முடிய பூரா வலிச்சு விட்டு வழுக்கு மண்டை மாதிரி வச்சுட்டு வந்துட்டோம்.
ஏன் மட்டும் மேல மேல அவட்டையே போய் வம்பளத்துட்டு இருக்கியோ?
அவ தானே எங்களை வேலைக்கு கூப்பிட்டா. எங்களால் என்ன முடியுமோ அதை நாங்கள் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டோம். இடி சுந்தரி, வேலைக்கு போகிற ஐடியாவே இல்லை போல. எந்த நேரமும் இங்கே வந்து வந்து உட்காந்துக்கிட்டதே. ஆஃபீஸ் வேலையை விட்டாச்சா?
ஆமா, ஆட்டோக்கு ஓனர் அம்மா. இனி ஆட்டோல சுத்தணும்ல. வாங்கட்டி பைத்தியம். இப்பதான் என் புருஷனை சவாரிக்கு அனுப்பிட்டு எங்க அண்ணன் வீட்டுல கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இங்க வந்திருக்கேன்.
அப்படியே எங்களுக்கும் உங்கள் ஆஃபீஸ் ஏதாவது வேலை இருந்தால் போட்டு கூட்டிட்டு, வீட்டில் இருந்து இருந்து பைத்தியமே பிடிக்கி.
அதான் அங்க இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி பார்த்தோம்லாம்மா, நமக்கு தான் ஒண்ணுமே கிடைக்கலையே. ஆமா, நம்ம எல்லாரும் டிகிரி படிச்சிருக்கோம்ல, நமக்கு வேலை கிடைக்க. வாங்கட்டி, இந்த ஊறுகாயை செஞ்சு செஞ்சு ஊசி போனதுதான் மிச்சம். ஒரு நாள் நம்ம ஏதாவது பண்ணி பெரிய ஆளும் ஆகுவோம்க்கா. என் பழக்கடையை பாரு, திறந்து பல மாதம் ஆகுது. அதை ஒரு நாள் திறந்து இருக்கிற பழைய பழத்தை பூரா தூர ஒதுக்கிட்டு ஏதாவது பண்ணணும். அந்த லாயர் பையன் செஞ்சு வச்சு கொடுத்த ஞாபகமாக வச்சிருக்கேன். கடையை நீ கொடுத்துட வேண்டியதுனக்கா, வாடகை வீணா போயிட்டு இருக்குல்ல. இல்லைம்மா, நான் அந்த ஊருக்கு வந்து அனாதையாக நிற்கும்போது, பரிதவிச்சுட்டு நிற்கும்போது அந்த பையன் அந்த கடையை கொடுத்தான். அவன் ஞாபகமாக அது இருக்கட்டும். அப்பப்போ அந்த கடையை திறந்து வச்சுக்கிடணும். இல்லைன்னா பழம் இல்லாட்டாலும் வேற ஏதாவது துணிமணியாவது வாங்கி போட்டு கடையை வச்சிருக்கணும். Sentiment sentiment. என்ன ஹேர் ஸ்டைல் போட்டு விட்டாலுவன்னு தெரியல, கண்ணாடி வேற பிடுங்கிட்டு விட்டாலுவ. சரி, வெளியே போய் நிற்போம். பாதி வேலையை அப்படியே போட்டு போயிட்டாலுவோ, போய் கூட்டு வரணும். இது என்ன வேலையை பாதியில போட்டு வந்துட்டு ரெண்டு பேரும். என்னது இது? சம்பளம்லாம் தந்துருவேன்டி, வேலைக்கு வாங்கிட்டி. பானு புது கேர்சைல செம்மையா இருக்க, அழகா இருக்கேம்மா. எப்ப இவ்வளவோ வாயில இருந்து என்னைய பாராட்டி இன்னைக்குதான் முதல் தடவையா கேட்க. எப்பவுமே என்னைய பார்த்து பொறாமப்படுவியே, இப்ப என்ன நல்லா இருக்கீங்க டி. ஆனா இதே மாதிரி கேர் ஸ்டைல் மட்டும் வேணும்னு வந்துடாதீங்க சொல்லிவிட்டேன். ஏட்டி கீதா, இவளுக்கு யாருக்கும் போட்டு விட்டுறாத. ஏம்மா, எங்களுக்கு வேண்டாமா, வேண்டே வேண்டாம். ஏட்டி வாங்கட்டி, வேலைக்கு வாங்க. பானுக்கா, உங்களுக்கு ஹேர் ஸ்டைல் போட்டு விட்டு நாங்கள் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டோம். கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரோம். நீங்கள் அப்படியே இதே மண்டி ஓடி போங்க. என்னட்டி நீங்க? சரி, நான் போறேன். இந்த பைத்தியக்காரி இன்னுமா கண்ணாடி பார்க்காம இருக்கா? இவளை மாதிரி ஒரு பைத்தியத்தை நான் பார்த்ததே இல்லை.
வழுக்க மண்டையோடி அலையட்டும். சனி என்ன வரத்துக்கு வருது ஊரில் கடந்துக்கிட்டு.
அப்படிலாம் யாரையும் பண்ணக்கூடாது டி.
சரிங்க அவை தாயே.
எம்மாடி, இது என்ன மண்டை? ஏட்டி, என்ன யார்கிட்டையும் ரூபாய் ஏமாத்தினியா? மண்டையை போட்டு நல்லா பரண்டி விட்ருக்காவ.
ஏய், உன்னை பார்த்தாலும் எனக்கு பத்திக்கிட்டு வருது. என்ன பார்த்து எதுக்கு தேவையில்லாம பேசுற? ஓட நீ.
இல்லை, மண்டை சூப்பராக இருக்கம்மா, அதை சொன்னேன். என்ன ஒரு கன்றாவியான மண்டை, தூ.
நீ ஒரு பொறாம பிடிச்சவ. என்ன பார்த்தாலே உனக்கு பொறாமதான். அழகா இருக்கல்ல, அதனாலதான் எல்லாரும் நடிகைன்னு சொன்னாவட்டி.
நடிகை இல்லை, நடிகர். நடிகர் மண்டை மாதிரி தான் இருக்கு.
என் மோரையிலே முழிக்காத, போட்டி.
தெரிஞ்சுதான் அலையுதா போலுக்கு. இது என்ன புது ஃபேஷனா? எப்படியும் போ. இந்த ஊரில் ஒன்று ஒரு தினுசாக இருக்குமா. ஏம்மா, அந்த தெரியாமல் இப்போ அந்த கிழவன் வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டேன். கடையில் போய் முட்டையை வாங்க, அதை வாங்கினு கிளடி பாடா படுத்துறா. ஒரு நாள் கிளடி என்கிட்ட அடி வாங்கிடுவா.
விமலா, முன்னாடி போறது பங்கச்சக்காக்கு தங்கச்சி தானே? உடம்புக்கு எதுவும் சரியில்லையோ?
ஏங்க அப்படி கேக்கீங்க?
பாவம், அந்த அக்கா மண்டெல்லாம் பூச்செரிச்சு போய் இருக்கு, பாவம்.
பூச்சரிச்சிருக்கா? எம்மாடி! யோ பானுமதியோய்! என்ன டி விமலா, நல்லா இருக்கியா டி? உங்க கூட்டத்துல எனக்கு ஒன்னதான் கொஞ்சம் பிடிக்கும். நீ எந்த இதுலக்கும் வம்புக்கும் தும்புக்கும் போக மாட்ட. ஏக்கா, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? என்ன மண்டெல்லாம் பூச்சரிச்சிருக்கு? மண்டை பூச்சரிச்சிருக்கா? என்ன வளரிட்டு இருக்க?
வளரலக்கா, உங்க மண்டெல்லாம் ஒரு மாதிரி வழுக்கையா சொர சொரன்னு இருக்கு பத்தியலா?
பழுக்கையா? இல்லையே, ஹேர் ஸ்டைல் போட்டு வந்திருக்கேன்.
நீங்க என்ன சொல்லுதீங்கன்னு எனக்கு விளங்கலக்கா, இங்கிலீஷ் வார்த்தை தெரியாது. அங்க ஒரு வண்டி நிக்கு பாருங்க, அது கண்ணாடியில போய் நீங்க பாருங்களேன்.
என்னன்னே புரியலையே. அட கடவுளே, இது என்ன என் மண்டை இப்படி இருக்கு?
பாவம், உடம்புக்கு எதுவும் சரியில்லை, இந்த அக்கா மெண்டல் ஆயிட்டோ.
அவ கொஞ்சம் மெண்டல் மாதிரி தான் பேசிட்டு அலைவா. வாங்க, நம்ம போவோம். ஐயோ, என்னை இந்த மண்டையோடு எல்லாரும் பார்த்துட்டாங்களே கடவுளே.
ஆமா விமலா, இந்த அக்கா கொஞ்சம் பைத்தியம் தான் போல, இப்படி ஓடுது பாரு.
அதனாலதான் நான் அவகிட்ட பேச்சுவார்த்தையே வைக்க மாட்டேன். கடிச்சு கடிச்சு விட்டுருவா.
ஆமா ஆமா, அவட்டெல்லாம் பேசாத. சரிவா, நம்ம போவோம்.